Villupuram மாவட்டம் திண்டிவனம் அடுத்த ரெட்டணை கிராமத்தில் கோவில் கொண்டுள்ள கிராம தேவதையான வெண்ணியம்மன் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாதம் செடல் மகோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டும் கடந்த இருபத்தி நான்காம் தேதி காப்பு கட்டும் வைபவம் நடைபெற்றது. தொடர்ந்து இன்று காலை வேண்டுதல் நிறைவேற பக்தர்கள் பழம், தேர், காவடி, அலகு ஆகியவற்றை உடலில் குத்தியபடி நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு விதமான அலங்காரங்களில் வெண்ணியம்மனை அலங்கரித்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பக்தர்கள் ஊர்வலமாக சென்று கோவிலை அடைந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ரெட்டணை கிராம தேவதைகள் அறக்கட்டளை மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
நமஹ ஓம் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவாய நமஹ ஓம் கால பைரவாய நமஹ ஓம் ஸ்ரீ மூலகால.